திருத்துறைப்பூண்டியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தாறு தொடர்பாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்து இருபத்தாறு தொடர்பாக நூற்றி அறுபத்தாறு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்காக நடத்தப்பட்ட முதற்கட்ட பயிற்சி வகுப்பினை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆய்வு செய்தார். இந்நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் பரமேஸ்வரி மற்றும் அரசு அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர் மற்றும் அனைத்து கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நோட்டீசஸ் கொடுத்து யாரை சேர்க்க முடியலையோ அவங்களுக்கு வந்து விசாரணை பண்ண என்னை ஏன் சேர்க்கலை அப்படிங்கிறதுக்கு அவங்க கிட்ட வந்து உரிய படிவ டாக்குமெண்ட்டுகள்லாம் வாங்கி அதுக்கு பிறகு வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய மாநிலத்திலேயே இப்போ வந்து நடக்க போகிறது. நாலாம் தேதி நவம்பர் நாலாம் தேதி வந்து டிசம்பர் நாலாம் தேதி வந்து பூர்த்தி செய்ய வாங்கக்கூடிய அந்த பணி வந்து நடைபெற போகிறது. ஒவ்வொரு பிஎல்ஓவும் குறைந்தது மூணு முறையாவது போகணும். ஒரு வாட்டி போயிட்டு அவங்க கடைக்கு போயிருந்தாங்கன்னா வீடு அடைச்சிருச்சுன்னு போகிறாங்க. அது மாதிரி பூர்த்தி செய்யும் போது அவங்களுக்கு அது எப்படி வந்து அதை வந்து பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லுவாங்க. பிஎல்ஓஸ் வந்து தெரியப்படுத்துங்க, எந்தெந்த தெருவெல்லாம் போய் நீங்கள் கவர் பண்ண போகிறீங்களோ அந்த விஷயங்களை வந்து உங்கள் பார்ட்டிக்குரிய எந்தெந்த கட்சியிலாம் பிஎல்ஏ போட்டிருக்காங்களோ செயலி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த செயலியில் கொடுக்கக்கூடிய படிவங்களை ஃபோட்டோ எடுத்து இவங்க ஏற்றிப்பாங்க. அப்போ எத்தனை படிவங்கள் கொடுக்கப்பட்டதுன்ற விவரம் டெய்லி வந்து அது மூலமாக கருத்துக்களை பகிர்ந்து நல்லபடியாக உங்கள் ஃபீல்டில் வேலை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு தருங்க. அதே போல் ஒரு பத்து சதவீத பணியை வந்து நீங்கள் வந்து சூப்பர் செக் பண்ணணும். அது.